காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு மசோதா சட்டத்தினை திரும்ப பெற கோரி காஞ்சிபுரம், பல்லாவரம் உள்ளிட்ட இடங்களில் மாவட்ட தலைவர் மின்னல் குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற அவையில் பாஜக அரசால் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டு ஏகமனதாக வெற்றி பெற்றது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அவ்வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் இன்று மாவட்ட தலைநகரங்களில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த வகையில் பல்லாவரத்தின் மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் தலைமையில் எல்லோருக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட தலைவர் தென்னரசு தலைமையில் 200க்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி கோஷங்கள் எழுப்பினர். மேலும் இதனை திரும்ப பெறும் வரை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் தொடர் போராட்டத்தை தொடரும் எனவும் தெரிவித்தனர்.
என்ன பண்ணுகிறாங்க?
பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே.
ஞாபகத்துல வச்சுங்க. அந்த மரியாதை நீங்களே கெடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான். இனிமேல் திரும்பி திரும்பி எதனாச்சும் வந்து கேட்டீங்கன்னா யாரு வீடியோ
டேய்
கலந்து போங்கப்பா கொஞ்சம்.
உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம், ஞாபகத்துல வச்சுங்க. அதை நீங்களா கெடுத்துக்காதீங்க. நாங்க நீங்க சொல்ல காட்டியும் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். உங்க கட்சிக்காரங்க வந்து நாங்க எல்லாம் உடனே வந்து செஞ்சு கொடுக்குறோம். அதை நீங்களா கெடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. ஒரு தேவையில்லாம ஒரு வேற மாதிரி ஒரு மைண்ட்ல உங்க இதை கொண்டாந்துடுறாங்க உங்க எங்க ஏரியால. அவ்வளவுதான் சொல்றேன். கிளம்பிட்டு போவோம்.
ஒன்றிய பாஜக அரசு சொல்வது போல வக்பு சட்ட திருத்தம் இஸ்லாமியர்கள் நலன் காக்கும் சட்டம் என்பது உண்மையானால் அதை தாக்கல் செய்ய கூட அவர்களிடம் ஏன் இஸ்லாமிய பிரதிநிதி ஒருவர் கூட இல்லை என்பதுதான் தமிழக வெற்றி கழக தலைவருடைய கேள்வியாக உள்ளது. வக்பு சட்ட திருத்தம்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தமிழக வெற்றி கழக தலைவர்.
பின்னாடி கொஞ்சம் தள்ளுனீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
மீண்டும் ஒரு முறை கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசு தொடர்ந்து அரசியலமைப்பின் மீது களங்கம் ஏற்படுத்தி வரும் ஒரு மோசமான போக்காக வக்பு வாரிய சட்டத்திற்கானது இஸ்லாமிய சகோதரர்களை தொடர்ச்சியாக பாதுகாப்பற்ற நிலையிலும் அச்ச எதிர்கொண்ட விளைவுகளை வரலாறு முழுக்க நாம் பார்த்திருக்கிறோம். இஸ்லாமிய சிறுபான்மையினரின் நலன் காக்கவே இச்சட்ட திருத்தம். எதிர்கட்சியினர் அவர்களை தவறாக திசை திருப்பி
வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நிராகரிப்போம், நிராகரிப்போம். வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம், நிராகரிப்போம். பறிக்காதே, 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 பறிக்காதே. இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே. ஒன்றிய அரசு, பாஜக அரசு. வக்பு சொத்துக்கள் ஒன்றிய அரசு. தலையிடாதே, தலையிடாதே. எதற்கு, எதற்கு?